Jai Sriman Narayana. இன்றைக்கி நான் Homemade Dish washing liquid, அதாவது பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் எப்படி நம்ம ஆற்றுல ஈஸியாக பண்ணிடலாங்கிறத காட்ட போகிறேன். இதுக்கு 30 பூந்திக்காய் அந்த கொட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு 4லேருந்து 5 மணி நேரம் வாட்டரில் ஊற வச்சுக்கணும். அதை வந்து ப்ரெஷர் குக்கரில் இந்த ஊற வச்ச வாட்டரோடய ஆட் பண்ணிக்கணும். 7 எலுமிச்சை தோல், 2 ஆரஞ்சு தோல், ஒரு லெமன் சைஸ் புளி, 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து 4 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். அதை நல்லா ஆற வைக்கணும். ஆறினதும் இதை நல்லா மையாக அரைச்சிக்கணும். ஒரு ஹாஃப் கிளாஸ் வாட்டர் விட்டு தான் அரைச்சேன். இந்த பேஸ்ட்டை வந்து குக்கரில் ஆட் பண்ணி 3/4 லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ் சிம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இது நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஆறினோடனே இதை வடிகட்டி நல்லா ஆற வச்சுட்டு பாட்டிலில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். கடையில் வாங்கக்கூடிய டிஷ்வாஷிங் லிக்விடில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. சிம்பிளாக நம்மளே ஆற்றுல பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம ஆற்றுல இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸே போதுமானது. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இப்போது சிம் ஃப்ளேமில் கொதிச்சுட்டுருக்கு. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு 3/4 லிட்டர் அளவுக்கு நமக்கு லிக்விட், டிஷ்வாஷிங் லிக்விட் கிடைக்கும். நல்லா கொதிச்சிருத்து. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆறினதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருக்கேன். இதை நல்லா க்ளீனான பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டோமானா மீதியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my video.